மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்திருக்கிறார். நாடு முழுவதும் ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்திருக்கிறார். நாடு முழுவதும் நடைபெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதி வாரியாக நடைபெறும் என மத்திய அமைச்சரவை அறிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நாடு முழுவதும் நடைபெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதி வாரியாக நடைபெறும் என மத்திய அமைச்சரவை அறிவித்திருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், விவரங்கள்.
நாடு முழுவதும் நடைபெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதி ஜாதி வாரியாக நடைபெறும் என மத்திய அமைச்சரவை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக மத்திய அமைச்சரவை அதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. நாடு முழுவதும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஜாதி வாரியாக நடத்துவதற்கான ஒப்புதல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஜாதியா ஜாதி வாரியாக மேற்கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலும் பல்வேறு கட்சிகள் இவற்றை வந்து இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றன. ஆனால் அந்தந்த மாநில கட்சி மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசாங்கம் என்பது இதற்கு வந்து மத்திய அமைச்சரவை தான் இதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஒப்புதல் அளித்தால்தான் இதை வந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும் என்று அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மத்திய அமைச்சரவை இதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. ஏற்கனவே தெலுங்கானா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்துல தொடர்ந்து இந்த கோரிக்கை வந்து விடுக்கப்பட்டு வந்த நிலையில்தான் தற்பொழுது நாடு முழுவதும் இந்த ஜாதிவாரி அடிப்படையில மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று இந்த அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறது. இந்திய மக்கள் அனைவருமே கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு ஆகியவற்றில சம உரிமை மற்றும் வாய்ப்பு கிடப்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்றுதான் இந்த கோரிக்கை வந்து பல்வேறு தரப்பினரால் முன்வைக்கப்படுகிறது. ஆஹ் இந்த இதன் அடிப்படையில ஒரு சில மாநிலங்களே அவர்கள் அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு சில மாநிலங்கள், குறிப்பாக பீகார் மற்றும் தெலுங்கானாவில இது வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை அந்தந்த மாநிலங்கள்ல வந்து மேற்கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தான் தமிழகத்தில் கூட தொடர்பான ஒரு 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 கோரிக்கை முன்வைக்கப்பட்டு தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் இந்த வலியுறுத்தலை செய்திருந்தார்கள். பீகாரில் எவ்வாறு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து மேற்கொண்டார்களோ அதே போன்று வந்து தமிழகத்திலும் மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று தெலுங்கானாவிலும் வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை வந்து தமிழகத்திலும் இவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு எதிர்கட்சியினரும் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஆனால் இந்த ஜாதிவாரி அடிப்படையிலான கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசு தான் ஒப்புதல் தர வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரசு தரப்பிலும் கூட விளக்கம் கொடுக்கப்பட்டது இந்த கோரிக்கைக்கு. ஆஹ் இந்த ஏற்கனவே சில மாநிலங்கள்ல எடுத்திருக்கும் பொழுது அதன் அடிப்படையில் வந்து ஏன் தமிழகத்தில் எடுக்கக்கூடாது என்று கூறும்போது சட்ட ரீதியாக இதில் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதனால இது மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தால் தான் இதை வந்து ஜாதி வாரியிலான கணக்கெடுப்புக்கு வந்து உத்தரவிட முடியும் என்று தமிழக அரசு தொடர்ந்து வந்து விளக்கம் அளித்து வந்தது. இதே போன்ற பல்வேறு மாநிலங்களிலும் வந்து ஜாதி வாரியிலான கணக்கெடுப்பை மேற்கொள்வதற்கு அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆஹ் அரசியல் ஆஹ் இயக்கங்கள் என அதே போன்ற அந்தந்த மாநில அரசியலும் அதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருந்த நிலையில்தான் பல மாநிலங்களில் இருந்து இதற்கான ஒப்புதலை பெறுவதற்கு மத்திய அரசை வந்து அவர்கள் தொடர்ந்து அணுகிய அணுகியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் வந்து ஆஹ் மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஜாதி வாரியிலான கணக்கெடுப்பாக ஆஹ் மேற்கொள்வதற்கு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பாகவும் வந்து பார்க்கப்படுகிறது. பல்வேறு மாநிலங்கள்ல தற்போதைய ஆஹ் சூழல்ல இது வந்து பல்வேறு மாநிலங்களில் வந்து இந்த ஜாதி வாரியிலான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுத்திருந்த நிலையில இதை வந்து இதற்கான ஒப்புதலை வந்து மத்திய அமைச்சரவை வந்து கொடுத்திருக்கிறது. ஆஹ் இட இடஒதுக்கீடு பெறுவதிலும் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஒரு முக்கியமான அம்சமாக வந்து இருக்கிறது. ஏனென்றால் இது இடஒதுக்கீடு ஜாதி வாரியில் வந்து கொடுக்கக்கூடிய அடிப்படையில தற்பொழுது மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வரக்கூடிய நிலையில் அதே போன்று அனை அனைத்து மக்களுக்குமே வந்து கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில வந்து ஒரு சம உரிமை கிடைக்கக்கூடிய வகையில ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து பல்வேறு தரப்பிலிருந்தும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில்தான் இதற்கான ஒப்புதல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.